மாண்டு ராகம் மீண்டும் தொடருது. அப்போல்லாம் கச்சேரியில் வாசிக்க போகிறப்போ ஹனுமந்த் அண்ணன் தான் என் கூட அவர் தபிலா வாசிப்பார். பிரமாதமாக இருக்கும். அண்ணன் வந்துட்டார்னாலே எனக்கு வந்து அவரை போல் ஒரு ஆதரவு யாரும் கிடையாது. அப்போ அந்த பாட்டில் நான் எடுத்தது நம்முடைய வாய்ஸ். எனக்கு வாய்ஸ் ரொம்ப பிடிச்ச ஒரு வாய்ஸு. ஆயிரம் கண் போதாது வண்ணக்கிளியே குற்றால அழகை நாம் காண்பதற்கு வண்ணக்கிளியே, தென்றல் இசை பாடி வரும் தேனருவி ஆடி வரும் அன்றலந்த செண்பகப்பூ வண்ணக்கிளியே நெஞ்சில் ஆனந்த காட்சி தரும் வண்ணக்கிளியே. அவரே அந்த பாட்டை பாடுறப்ப நீங்கள் குற்றாலத்துக்கு போகலாம். அதில் ஒரு விசேஷம். எங்கும் பனி தூங்கும் மலை ஏ எங்கும் பனி தூங்கும் மலை வண்ணக்கிளியே நெஞ்சில் இன்ப நிலை தந்திடுதே வண்ணக்கிளியே, பொங்கி வரும் ஐந்தருவி வண்ணக்கிளியே, பொங்கி வரும் ஐந்தருவி வண்ணக்கிளியே, இங்கே சங்கத்தமிழ் முழங்கிடுதே வண்ணக்கிளியே. இந்த மாதிரி பாடினா அப்புறம் அடுத்து வர்றதெல்லாம் சிஎஸ் பாட்டு பாடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்துடும். அது அந்த காலம் இல்லையா? இப்போ வந்து சந்தோஷ் மாதிரி ஒரு ஆள் கிடச்சி அவரும் எனக்கு 4 பேர் இன்ட்ரோடியூஸ் பண்ணி வைக்கிறார். ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி தான். சதீஷ் கிடைச்சதுக்கப்புறம் தான் இது. சதீஷுங்கிற புதையலிருந்து சந்தோஷ் வந்தார், மணிமாறன் வந்தார், எல்லோரும் வந்திருக்காங்க. ஸோ அதனால் இப்போ அடுத்த பாட்டு பாருங்களேன். எழில் ராணி போலே என்னை காண்பதாலே ஜெகமே என் காலில் சுழன்றாடுதே, ஆ ஜெகமே என் காலில் சுழன்றாடுதே, நன நான ததரா நன ஆ உன்னை கண் தேடுதே உன் எழில் காணவே உள்ளம் நாடுதே. சூப்பரான பாட்டு இல்லையா? அது கணவனை கண்கண்ட தெய்வத்தில் சுசீலா தான் பாடுறாங்க இல்லையா? அப்புறம் எல்லாத்தையும் மீறி நேற்று நாளை படத்தில் நம்ம மக்கள் திலகம் பாடுறாரு. அது மாதிரி ஒரு பாட்டு யாரும் எழுத முடியாது. அவருடைய கொள்கையும் பரப்புனாப்பில் இருக்கிறது. அந்த பாட்டை கவர்ந்து இழுக்கிற அந்த ரசிகர் கூட்டம் இன்னைக்கு வரைக்கும் தம்பி நான் படித்தேன் காஞ்சியிலே நேற்று, அதை நான் உனக்கு சொல்லட்டுமா இன்று. என்றும் நல்லவர்க்கு வாழ்வு வரும் நாளை, இது அறிஞர் அண்ணா எழுதி வைத்த ஓலை. தம்பி தம்பி நான் படித்தேன் காஞ்சியிலே நேற்று, அதை நான் உனக்கு சொல்லட்டுமா இன்று. ஸோ அது மாதிரி போயிட்டே இருக்கும். ஸோ அந்த ஒரு பாட்டுக்கு அடுத்து பாருங்கள். இப்போ இன்னும் நிறைய பாட்டுகள் வந்து அடுத்து ஏம் ராஜா பாட்டு நிறையா ரேடியோவில் எப்போ கேட்டாலும் இந்த பாட்டு வருது இல்லையா? தனிமையிலே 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 இனிமை காண முடியுமா, நள்ளிரவினிலே சூரியனும் தெரியுமா, தனிமையிலே இனிமை காண முடியுமா. துணை இல்லாத வாழ்வினிலே சுகம் வருமா, அதை சொல்லி சொல்லி திரிவதனால் துணை வருமா. மனம் இருந்தால் மனமிருந்தால் வழி இல்லாமல் தனனான, மனமிருந்தால் வழி இல்லாமல் போகுமா, உயிர் வாழும் வரை நெஞ்சம் மறந்திடுமா. தனிமையிலே தனிமையிலே. இது இவ்வளோ நேரம் ஹை வாய்ஸ் டாப் வாய்ஸில் பாடிட்டு இப்போ பாடுறது கொஞ்சம் கஷ்டமான வேலை தான். இதால் என்ன பண்ணுறது, எக்ஸாம்பிள்னு காக்கிறப்போ எங்கெங்கே மாண்டு கிடைக்குது அதெல்லாம் நான் அலசி எடுத்து, நீ சந்தோஷ் நீ காலையில் சொன்ன மாதிரி இப்போ நான் குறிப்பெடுத்துகிட்டே வந்துட்டேன். எந்த பாட்டு எந்த இதில் எப்படி பிட்டில் வருது அப்படிங்கிறதெல்லாம் ஒரு சின்னது. இந்த சரிகம பதனிசா சனிதம அப்படியே வாசிட்டோம்னாக்கா சங்கராபரணம் ஆகிடுது. அதே இதை வந்து இடையில தானா அந்த மத்தியமம் பிரதிமத்தியமம் வருது இல்லையா, அது மாறிட்டு சொன்னால் டக்குன்னு அது வந்து மாண்டுவா மாறிடுது. It's a very attracting voice அப்படின்னு நோக்கி நான் போட்டு முடிச்சுக்கிறேன். பாருங்கள், அருமையான ராக செலக்ட் பண்ணி கொடுக்குறோம். அதெல்லாம் ஆண்டவன் கொடுக்குறான் நமக்கு. யார்? நம்ம குருநாதர் சீர்காழி தான். ஓ, நாளைக்கு பார்ப்போம். வணக்கம்.